அதிமுக ஏற்கனவே தோல்வி பட்டியலில் உள்ளதால் அடுத்த தோல்வியை பற்றி கவலைப்படுவதில்லை என அமைச்சர் mano thangaraj விமர்சித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அரசு விருந்தினர் மாளிகையில் பால்வளத்துறை அமைச்சர் mano thangaraj செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அதிமுக தோல்வி பட்டியலில் உள்ளதால் அடுத்த தோல்வியை பற்றி கவலைப்படுவதில்லை என விமர்சித்தார். பாஜகவின் மாய வலையில் அதிமுகவினர் சிக்கியுள்ளதாகவும் பாஜக எதை செய்தாலும் அவர்கள் கைதட்ட முடிவு செய்துவிட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஏன்னா அதிமுக வந்து இப்ப வந்து தொடர்ந்து தோல்வி பட்டியலே இருந்துட்டு இருக்கு. எல்லா தேர்தலையும் தோல்வி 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 தோல்வி. அதுல அவங்க அடுத்த தோல்வியை பற்றி அவங்க கவலைப்படலை. அவங்க இப்ப பிஜேபி கூட போய் மாய வலையில சிக்கியாச்சு. மாய வலையில சிக்கின பிறகு இனி அவங்க வீட்டுல கலத்திட்டு வர முடியாது. ஆனா அவங்க என்ன செய்தாலும் அவங்களுக்கு கையடிக்கணும்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. இல்லைன்னா நாங்க எல்லாம் எதிர்பார்த்தது இந்த தடவையாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடுநிலையோடு நின்று கொண்டு தமிழ்நாட்டிற்கு வர இருக்கின்ற ஒரு ஆபத்தை தடுப்பதற்கு இந்த எஸ்ஐஆர் வேண்டாம் என்று சொல்லியிருப்பார் என்று எண்ணினோம். ஆனால் அதையும் அவர் கை தட்டி வரவேற்றிருக்கிறார். நல்ல ஒரு பக்கம்.